வணக்கங்க. வடக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், மினி பஸ் வீட்டு வாசலுக்கே வருது. அதை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வடக்கு பார்த்த வீடுங்க, இரண்டு வீடுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டருங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க அந்த அப்பார்ட்மெண்ட் கோயம்புத்தூர் பைபாஸில் இருக்குதுங்க. அங்கேருந்து அரை கிலோமீட்டருங்க. பாருங்கள், அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குது. பாருங்கள், வாட்டர் டேங்க் இருக்குது. நல்ல வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இரண்டு வீடுங்களுங்க. இந்த இரண்டு வீடுமே விற்பனைக்குங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸ் தனித்தனியாக இருக்குங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REAL ESTATE. இரண்டு வீடுகள், இரண்டு வீடுமே வடக்கு பார்த்த வீடுங்க. இரண்டுமே சேல்ஸ்க்கு இருக்குதுங்க. நீங்கள் எது பிடிச்சிருக்கோ அது வாங்கிக்கலாம். ரெண்டு வீட்டோட லேண்ட் ஏரியாவும் ஒரே அளவுங்க. பில்டப் ஏரியாவும் ஒரே அளவுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாங்க, ஒரு வீட்டுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாங்க. எலிவேஷன் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ஒர்க்கிங் நடந்துட்டு இருக்குது. சின்ன சின்ன பொடி வேலைகள் இருக்குதுங்க. ஒரு வாரத்தில் எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆயிருங்க. போர்ட்டியோங்க. போர்ட்டியோவோட பார்த்தீங்கன்னா சைஸு பத்துக்கு பதினாறுங்க. ஒரு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு போர்ட்டியோ இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இங்கே தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. வாட்டர் டேங்க்கும் பார்த்தோம். அதுபோக போர்வெல்லும் போட்டிருக்காங்க. அதனால் தண்ணீருக்கு இங்கே பிரச்சனை கிடையாது. போரோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. போர்ட்டியோவோட வாலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா போர்ட்டியோ டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட லேண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரெண்டே கால் சென்ட்டுங்க. பாருங்கள், அவுட்ரு சைடில் டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ஸ்டேர் கேஸ் ஓரமாக நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஸ்டேர் கேஸ் இருக்குதுங்க. போர்ட்டியோ நல்ல காரு டூ வீலரில் பார்க் பண்ணுற அளவுக்கு நல்லாவே வசதியாக இருக்குதுங்க. லேண்ட் ஏரியா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டே கால் சென்ட்டுங்க. பில்டப் ஏரியா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்லர் போட்டு காலம் போஸ்ட்டு போட்டு செங்கல்லால் கட்டப்பட்ட வீடுங்க. நீங்கள் மேலே ரூம் எடுக்கிறனால ஃப்யூச்சரில் எடுத்துக்கலாம். இப்போ ஹால் பார்த்துட்ருக்கோம். இந்த ஹாலோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினாறுங்க. நல்ல பெரிய சைஸுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் பெரிய ஹால் அப்படிங்கிறதுனால நல்லா ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹால்லேருந்து இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்க. நல்ல பெரிய கிச்சன். கிச்சனோட வாலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்லாப்புக்கெல்லாம் கிரானைட் கொடுத்துருக்காங்க.
கிச்சனில் ரெண்டு விண்டோ இருக்குது. நல்ல வெளிச்சமாக காற்றோட்டமாக வீடு இருக்குங்க எப்பவுமே. பாருங்கள், வாலுக்கெல்லாம் வால் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் உங்களுக்கு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. நல்லா அக்சஸ் பண்ணுறதுக்கு கிச்சன் சௌகரியமாக இருக்குங்க. நல்ல பெரிய கிச்சனுங்க, பத்துக்கு பதினொன்றுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா லோன் அரேஞ்ச்மெண்ட்டு நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க. நேஷ்னலைஸ் பேங்க்லேயே பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்திலிருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா லெஃப்ட்டில் கட் ரோட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் அரை கிலோமீட்டர் வரணுங்க. வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்ரீ கருடா மெகா அவென்யூ, அங்கே தான் இந்த வீடு இருக்குதுங்க. அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டருங்க. கொங்கு மகால் பக்கத்துலேயே இருக்குதுங்க. திருமண மண்டபம் இருக்குதுங்க. ஆறு ஸ்கூல் இந்த வீட்டிலேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில், ஒரு அதாவது ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு ரெண்டரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. சின்ன சின்ன வேலைகள் இன்னும் ஒரு வாரத்தில் முடிவடைஞ்சிரு. டூ பிஹெச்கே வீடுங்க. அவுட்டில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்கிறது பார்த்தீங்க பாருங்கள். ஹால்லேருந்து ப அப்படியே இது பூஜா ரூமுங்க. பூஜா ரூம் பார்த்தீங்கன்னா தனியாக செப்பரேட்டாகவே கொடுத்துட்டாங்க. டபுள் டோர் இருக்கிற மாதிரி பூஜா ரூமுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க, டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. வீடு வடக்கு பார்த்து இருக்குதுங்க. இது செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. பெட்ரூமில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூமுக்கும் ரெண்டு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அது போக அவுட்டில் ஒன்று இருக்குதுங்க. மேலே பாருங்கள், அட்டாரி பழைய திங்ஸ்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த வீடு ரெண்டேகால் சென்ட்டுங்க. பில்டப் ஏரியா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. போர்வெல் இருக்குதுங்க. அப்ரூவ்டு பார்த்தீங்கன்னா ப டிடிசிபி அப்ரூவ்டுங்க. அது போக பிளான் அப்ரூவ்டும் பண்ணியிருக்கிறாங்க. முற்றிலுமே குடியிருப்பு பகுதியில் இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அனைத்தும் சேர்ந்து போர்வெல், லேண்டு, வீடு அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு, டிடிசி approved அனைத்தும் சேர்ந்து முப்பத்தி நாலு லட்சம் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது.